Nimmathi property management. Contact 7667008999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
சார், கௌரவ விரிவுரையாளர்கள் குறைந்த சம்பளத்தில் பல ஆண்டு காலமாக கல்லூரியை நம்பி, உயர்கல்வித்துறையை நம்பி, தமிழக அரசை நம்பி, பல்வேறு அரசியல் கோரிக்கைகளை நம்பி வேலை செய்து கொண்டிருக்கிற மனிதர்கள், ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்கள் பல ஆண்டு காலமாக அரசுக்கு உழைத்தவர்கள். அரசுக்கு உழைத்த கௌரவ பேராசிரியர்களால அரசுக்கு வந்த வருவாய் ஏராளம். இவ்வளவு தூரம் உழைத்து கொடுத்த நாங்க உழைச்சு கொடுத்துட்டு உங்களுக்கு சேவை பண்ணிட்டு என்னுடைய வயது வந்த காலங்கள்ல, மூத்த காலங்கள்ல என்னை தூக்கி அப்படியே வந்து கிள்ளுக்கிற மாதிரி தூக்கி எரிஞ்சுட்டா நான் எப்படி அடுத்த வேலையை நம்பி போவேன்? எனக்கு வேற வழி என்ன இருக்கு? எங்களுக்கு என்ன நீதி? நான் என்ன வந்து தனியார் கல்லூரிக்கு வேலை பார்த்தேனா? அரசு கல்லூரிக்கு இத்தனை ஆண்டு காலமாக ஏழை மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு பாடம் எடுத்து பல ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கிய எங்களுக்கே இந்த நிலைமைன்னா நாளைக்கு வரக்கூடிய மாணவ சமுதாயத்துக்கு என்ன நிலைமை? ஆக நாங்க தேர்வை எதிர்க்கல, தேர்வு வைக்கக்கூடிய முறையை தான் நாங்க எதிர்க்கிறோம். எங்களுக்கு தேர்வு வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்க இத்தனை ஆண்டு காலம் பணி, கிட்டத்தட்ட 15-20 ஆண்டு கால பணியில எல்லாமே இன்னும் பர்மனெண்ட் ஆகாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு தேர்வு வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து செட்டு, நெட்டு, PhD எல்லா தகுதி தேர்வும் ஆல்ரெடி பெற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேர்வு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேர்வு முறையானது பணியினுடைய அனுபவத்தில் இருந்தா நியாயம். இப்ப புதுசா நீங்க ஆளை எடுத்துட்டீங்கன்னா எங்களை வஞ்சிக்கிற மாதிரி இருக்கு. இது சம்பந்தமா நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்கிறாங்க, எங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறாங்க. அதனால இந்த முறைமை மிகவும் தவறு. இது அரசுக்கு எங்களுடைய பெரிய வேண்டுகோளாக நாங்க வைக்கிறோம். எங்களுக்கு வந்து கருணை அடிப்படையில, கவர்மெண்ட் ஆர்டர் 56 அடிப்படையில இவ்வளவு ஆண்டு காலம் உழைத்த எங்களுக்கு, அரசு கல்லூரிக்கு உழைத்த எங்களுக்கு, உயர்கல்வித்துறைக்கு உழைத்த எங்களுக்கு, தமிழக மக்களுக்காக உழைத்த எங்களுக்கு தயவு கூர்ந்து இந்த அரசானது எங்களை வந்து பணி வரன்முறை செய்து எங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றிட நாங்க மிகவும் மிகவும் தாழ்ந்து கேட்டுக்கிறோம். நாங்க அவரவர்களுக்கு அவருடைய குடும்பம் முக்கியமாப்படுது. இப்ப நான் பேசுறேன், நான் வந்து எனக்கு குடும்பம் இல்லாம பேசல. நான் வந்து பேட்டி கொடுத்து அதன் மூலியமா வந்துட்டு அல்லது போராட்டத்துக்கு வந்து அதன் மூலியமா எனக்கு வேலை போச்சுன்னா கஷ்டப்பட போடுறது, கடினப்பட போடுறது என்னுடைய குடும்பம் தான். வந்து பணிக்காலங்கள்ல நாங்க இறந்து போனா எங்க குடும்பங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து அரசு வேலை வந்து கொடுக்கணும். மகப்பேறு விடுப்பு இல்லாம ஒரு பேராசிரியர் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அநீதி நடக்குது அப்படின்னு பாருங்க.
திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்களா? உங்களை பத்தி பேசியிருந்தாங்களா அவங்க?
கண்டிப்பா கொடுத்திருந்தாங்க சார். அந்த தேர்தல் அறிக்கையில வந்து தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து பணி வரன்முறை செய்யப்படுவார்கள் அப்படின்ற கோரிக்கையை அவங்க கொடுத்திருந்தாங்க. நாங்க அதை நம்பி ஓட்டு போட்டோம், எல்லாமே மகிழ்வா இருந்தோம்.
ஓகே.
ஆனா வந்து 3.5 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. கௌரவ விரிவுரையாளர்கள் ரொம்ப கொடுமையிலே தான் வாடிட்டு இருக்காங்க. கௌரவ விரிவுரையாளர்களுடைய நிலை ரொம்ப மோசமா இருக்கு.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் முனைவர் பேராசிரியர் திரு மணிகண்டன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ சமீபத்துல சென்னை வரைக்கும் உங்களுடைய குரல் வந்து கேட்டிருக்கிறது. ஆக்சுவலி tamilnadu முழுக்க உங்களோட குரலோட கேட்டு வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணிருக்கணும். ஆனா இன்னுமே வந்து உங்களுக்கான ஒரு நீதி கிடைக்கல அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பலவிதமான சிக்கல்கள் இருக்கு. பல்கலைக்கழகங்கள்ல எங்களை வந்து இன்னும் எங்களுக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை அப்படின்னு தலைநகரத்துல வந்து போராட்டம் பண்ணிருக்கிறீங்க. பல்வேறு எதிர்கட்சியினர், ஆளுங்கட்சியினுடைய ஆதரவாளர்கள் கூட உங்களுடைய போராட்டத்தில் கலந்து இருக்காங்க. முதல்ல உங்களை பற்றி அறிமுகம் சொல்லுங்க, அதன் பிறகு நம்ம சிக்கலுக்குள்ள போகலாம்.
நன்றி சார். சார், நான் முனைவர் எஸ் மணிகண்டன், கௌரவ விரிவுரையாளர், தாவரவியல் துறை, அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி, ஆத்தூர், சேலம் மாவட்டம். கடந்த பல ஆண்டுகளாக கௌரவ விரிவுரையாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய தோழமை பேராசிரியர்களுக்காகவும் தமிழக உயர்கல்வியில் பயின்றிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்காகவும் தான் நான் இங்க பேச வந்திருக்கிறேன். கௌரவ விரிவுரையாளர்கள் யாரு? இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் எதற்காக வந்துட்டு இங்க பணியமர்த்தப்பட்டாங்க? அதை வந்து நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லிட்டு எங்களுடைய பிரச்சனைக்குள்ளார நான் போறேன்.
கட்டாயம்.
கௌரவ விரிவுரையாளர்கள் உயர்கல்வித்துறையில எவ்வளவு நிதி சுமைகள் இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த நிதி சுமைகளை சரி செய்யும் வகையில தான் இந்த நிரந்தர பேராசிரியர்களுக்கு பதிலாக கௌரவ விரிவுரையாளர்கள் 1996ஆம் கல்வியாண்டு முதல் இப்போ நடப்பு கல்வியாண்டு வரையிலும் படிப்படியாக படிப்படியாக மணிக்கணக்குல வேலை பார்த்து ஒரு மணிக்கு 100 ரூபாய் அந்த மாதிரி வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா 4000, 8000, 10,000, 15,000, 20,000, இப்ப போன கல்வியாண்டுல தான் 25,000 சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய பணி வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அளப்பரியது. இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து அரசு கலை அறிவியல் கல்லூரிகள்ல 75% மேலாக எங்களுடைய கௌரவ விரிவுரையாளர்கள் தான் முழு மூச்சா வேலை பார்த்து அனைத்து மாணவர்களுக்கும் கல்வியை போதிக்கிறாங்க. ஸோ அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிற அவ்வளவு கடினமான வேலைகளை செய்யக்கூடிய இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் தமிழகத்துல மதிக்கப்படாம இருக்கிறது, அவங்களுடைய உழைப்பு மதிக்கப்படாம இருக்கிறத எண்ணி எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. காரணம் என்னன்னா, நாங்களும் மனிதர்கள் தான். மாணவர்களுக்கு இந்த அளவுக்கு உயர்கல்வி படிச்சுட்டு வந்து முனைவர் பட்டம் வரைக்கும் பெற்றுட்டு இந்த மாணவர்களுக்கு கல்வி கற்க வேண்டும் அப்படின்றதுக்காக ராப்பகலா உழைச்சி உழைச்சி நாங்க கவர்மெண்ட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில வந்துட்டு எங்களுக்கு ஊதிய உயர்வாக இருந்தாலும், மற்ற மருத்துவ செலவுகளாக இருந்தாலும், மற்ற இதர படியினங்களாக இருந்தாலும், மாத மாத ஊதியங்களாக இருந்தாலும், கண்டினியூஸான மாத ஊதியங்களாக இருந்தாலும் எதுவுமே எங்களுக்கு முறைப்படி முறையாக அந்தந்த நாளுங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த காலங்கள்ல கொடுக்கப்படுவது கிடையாது. நாங்க ஒரு மூன்றாம் தர வேலையாட்களுக்கு கீழாகத்தான் சம்பளங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, எங்களுக்கு சாதாரண
மாசம் எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க? 12 மாசத்துக்கு எவ்வளவு ஊதியம் வாங்குறீங்க நீங்க?
நாங்க முதல்ல உங்களுக்கு சாருக்கு ஒரு விஷயத்த நான் தெளிவுபடுத்துகிறேன். நாங்க 12 மாதம் ஊதியம் வாங்குறது கிடையாது. இந்த கவர்மெண்ட் வந்து எங்க அந்த 11 மாதம் ஊதியமே வந்து பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் மாதம் மட்டும் கரெக்டா அந்த தேதி கணக்கு முடிக்கும் போது அந்த 25,000 அந்த 31ஆம் தேதி எண்டுல எங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு பிறகு மேக்சிமம் 4 மாசம் ஆகும் எங்களுக்கு அடுத்த சம்பளம் எங்களுக்கு வர்றதுக்கு. இந்த 4 மாத காலத்துக்கு அவங்க அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பிள்ளைங்களோட செலவு, மருத்துவ செலவு, மற்ற இதர செலவினங்கள். காலையில ஒரு வாதியார் வந்துட்டு கிளம்பி வந்துட்டு மாணவர்கள் முன்னாடி நிக்கணும்னாலே ஒரு குறிப்பிட்ட செலவினம் வந்து ஆகும். ஒரு நல்ல உடல் பாவனை வேணும், முக பாவனை வேணும், அதற்கான தரம் வேணும்.
ஆமா.
ஆசிரியர்கள் வந்து மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருந்தா தான் படிச்சுட்டு வந்து கிளாஸ் எடுக்க முடியும். அவ்வளவு கஷ்டங்கள் இதுல இருக்கு. இதே 4 மாதம் கடந்து இப்ப பாருங்க, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு சம்பளம் விடுவிச்சாங்க. இந்த 4 நாளைக்கு முன்னாடி விடுவிச்ச சம்பளம் அந்த 4 மாதங்களுக்கான செலவுகளினுடைய கடன்களை கொடுக்கத்தான் மக்களுக்கு சரியா இருந்திருக்குமே தவிர இந்த ஊதியத்தை வச்சு அவங்க பெருசா வாழவே முடியாது. ஸோ அப்போ எங்களுக்கு எங்களுடைய யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், நம்முடைய யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பல்கலைக்கழக மானியக்குழு வரையறுக்கப்பட்ட ஊதியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 57,700 ரூபாய். இந்த 57,700 ரூபாயை 2019ஆம் கல்வி ஆண்டுல இருந்தே எங்களுக்கு உயர்த்தி விட்டாங்க. யாருன்னா டெல்லி கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு உயர்த்திருக்காங்க. ஆனா தமிழக அரசு இதற்கு வரக்கூடிய கல்வி செலவினங்களை இவங்களுடைய மற்ற செலவினங்களோட கணக்கு காட்டி எங்களுக்கு வர வேண்டிய அந்த மீதமுள்ள தொகையானதை தராம இருக்காங்க.
சரி.
தராம இருக்கிறாங்கன்னா எங்களுக்கு மறுக்கப்படுது. வெறும் 25,000 மட்டும்தான் இப்ப வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு 1.5 வருஷமா தான் இந்த 25,000. அதுக்கு முன்னாடி இதை விட கம்மி. அப்ப 2019லயே எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 57,700 ரூபாய் கொடுக்க சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு மத்திய அரசு சொல்லிடுச்சு. ஆனா இவங்க வந்துட்டு எங்களுக்கு அதை கொடுக்க மறுக்கிறாங்க. இந்த சம்பளத்தை எதிர்த்து நாங்க வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போய் மாண்புமிகு நீதியரசர் மஞ்சுளா அவர்களுடைய தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மார்ச் மாதம் கிடைத்தது. அந்த தீர்ப்புல வந்து 57,700 ரூபாய் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வகுத்த சம்பளத்தை வந்து அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு, இது உயர்கல்விக்கு வந்து படித்த கல்வியாளர்களுக்கு கொடுக்குற நிதி கிடையாது, தயவு செய்து இதுல பரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதியரசர் மஞ்சுளா அவர்கள் வந்து எங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதையும் நாங்க வந்துட்டு இந்த அரசு கிட்ட முன்னெடுத்து கொண்டு போனோம்.
ஓகே.
அதுக்கும் இந்த மார்ச் மாசத்துல இருந்து எங்களுக்கு எந்த விதமான நிதி சுமை நிதியும் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. இன்னைய வரைக்கும் நாங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். கவர்மெண்ட் காலேஜ்ல பேராசிரியர்களுக்கு, பேராசிரியர் பெருமக்களுக்கு நிகரான ஒரு பணிகளை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இல்ல, நீங்க சொல்றத கேட்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்குது. அதே சமயம் தமிழக அரசு இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஆசிரியர்களை வந்து என்ன கைவிட்டுருவாங்களா? ஏன்னா நீங்க உயர்கல்வித்துறை அமைச்சரையோ அல்லது முதலமைச்சர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு எதுவும் கிடைக்கலையா? கோரிக்கை முன் வச்சீங்களா? என்ன சொன்னாங்க அவங்க சைட்ல?
உயர்கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை தலைமைச் செயலாளர், உயர்கல்வித்துறை செயலாளர், மற்ற உயர்கல்வித்துறை இயக்குனர், உயர்கல்வித்துறை இணை இயக்குனர், இவங்க எல்லாரையுமே நாங்க அன்றைய நாளிலிருந்து இன்றைய நாள் வரைக்கும் எங்களால இயன்ற அளவு போய் கண் பார்த்து கேட்டு மன்றாடி பல முறை நாங்க வந்துட்டு எங்களுடைய கோரிக்கைகளை நாங்க கொடுத்துட்டோம்.
இந்த 3 ஆண்டுகள்ல, இந்த 3 ஆண்டுகளே
கோரிக்கை 3 ஆண்டுகள்ல பல ஆண்டுகளாகவே எங்களுடைய கஷ்டங்களை நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இந்த 3 ஆண்டுகளா இன்னும் நிறைய அழுத்தம் நாங்க கொடுத்தோம்.
இந்த ஆட்சி அமைந்த பிறகு நான் கேட்கிறேன்,
ஆமா, கொடுத்துட்டு இருக்கோம். கொடுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு எங்களுக்கான நீதி கிடைக்கலன்ற பட்சத்துலதான் நாங்க ஒரு நாள் அறவழி உண்ணாநிலை போராட்டத்தை சென்னையில் உள்ள ராஜரத்னம் மைதானத்துல நாங்க வந்து முன்னெடுத்தோம். அதுக்கு வந்து எங்களுக்கு இன்னும் நேற்று தான் நாங்க நடத்தியிருக்கோம். இன்னும் எப்ப அதுக்கான விடிவு காலம் பிறக்கும்னு தெரியல. ஆனா உயர்கல்வித்துறையில முன்னணியில நிற்கக்கூடிய தமிழக மாநிலத்துல மாணவர்களுடைய உயர்கல்வி தரம் உயருதுன்னா இந்த கௌரவ விரிவுரையாளனுடைய உழைப்பு தான் காரணமே தவிர மற்ற எந்த விஷயமும் கிடையாது. நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறதாலதான் மாணவர்கள் பட்டம் பெறுறாங்க, உயர்கல்வியில முன்னுக்கு வராங்க, தமிழகத்துல உயர்கல்வி சிறந்து விளங்கிட்டு இருக்கு. பேராசிரியர் பெருமக்களும் எங்களோட கஷ்டப்படுறாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைக்கிற நியாயம், அவங்களுக்கு கிடைக்கிற நிரந்தரம், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் எங்களுக்கு கிடையாது. இப்ப சமீபத்துல எங்களுடைய கௌரவ விரிவுரையாளர்கள் ஒரு 25க்கு மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் இறந்து போனாங்க. இறந்து போகும்பொழுது எந்த பணப்பயனும் கிடையாது.
அவங்களுக்கு எல்லாம் பணப்பயன் உண்டா? இறந்தவங்களா பணப்பயன் உண்டா?
உதாரணத்துக்கு ரோட்ல வந்துட்டு ஒரு நாய் செத்து கிடந்தா கூட அந்த நாயை நம்ம அழகா தூக்கின்னு போயிட்டு அடக்கம் பண்ணுவோம். ஏன்னா அது வந்து ஒரு மனித மாண்பு நம்மளுக்கு, அது ஒரு மிருகமா இருந்தாலும். ஆனா கௌரவ விரிவுரையாளர்கள் இறந்து போனாங்க. அரசு அதுக்காக வந்து ஒரு கண்ணீர் வடிச்சு ஒரு ஒரு செய்தி, இரங்கல் செய்தி கூட போடுறது கிடையாது. எங்களுக்கு ஒரு இரங்கல் செய்தியே எங்களுக்கு கிடையாதுன்னும் போது எங்களுக்கு பணப்பயன் எங்க கிடைக்கும், மருத்துவ பயன் எங்க கிடைக்கும், இடைக்கால விடுப்பு எங்க கிடைக்கும், மருத்துவ விடுப்பு எங்க கிடைக்கும், மகப்பேறு விடுப்பு எங்க கிடைக்கும்? எங்களுக்கு இவ்வளவு கடினத்துக்கு மத்தியில ஒரு அப்பட்டமான அற்ப சாதாரண சம்பளத்துலதான் நாங்க வந்து குடும்ப சரி வந்துட்டோம், இவ்வளவு தூரம் படிச்சுட்டோம், இதுக்கு மேல வேற பணியை நோக்கி நாங்க போக முடியுமா? இதுக்கு மேல எக்ஸாம் எழுதி எங்களால பாஸ் பண்ணி நாங்க வர முடியுமா? அதனால யாரும் எக்ஸாம் எழுத தகுதி இல்லாம இல்ல. நாங்க வந்து PhD படிச்சிருக்கோம், செட்டு முடிச்சு எக்ஸாம் தேர்வு பாஸ் பண்ணி வச்சிருக்கிறோம், நெட் எக்ஸாம் தேர்வு பண்ணி வச்சிருக்கிறோம். எல்லாமே அந்தந்த காலகட்டத்துக்கு என்ன தகுதியோ அந்த தகுதியினுடைய வரன்முறையின் அடிப்படையில தான் வேலை பார்க்கறாங்க. அப்படி இருக்கும்பொழுது எங்களுக்கு வந்துட்டு ஒரு கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடிய மருத்துவ வசதிகள் கூட எங்களுக்கு கொடுக்கப்படுவது சூழ்நிலை இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை போயிட்டு இருந்தாலும் நம்ம வந்துட்டோம். அது மட்டும் இல்லாம எங்களுடைய குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா, நான்லாம் வந்து பண்ண கடலூர் மாவட்டம், நான் அங்க இருந்து வந்து சேலம் மாவட்டத்துல வேலை பாக்குறேன். எனக்கு வயசான பெற்றோர்கள் இருக்காங்க. என்னுடைய மனைவியும் நாங்களும் வந்து இங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ
சார், முக்கியமா நீங்க சொல்றத பார்க்கும்போது இப்போ பல விதமான பிரச்சனைகளை தொடர்ந்து நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்க. என் கேள்வி என்னன்னா, நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை tamilnadu மட்டும்தான் பின்பற்றுறா இல்ல மற்ற மாநிலம் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்களா? மற்ற மாநிலங்களை உங்களை போன்ற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு எவ்வளவு ஊதியம் வழங்கிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு எவ்வளவு வழங்குறாங்க, என்ன பாரபட்சம் இருக்கா அதுல?
மாநிலங்கள் வேறுபாடுன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா உயர்கல்விக்கு கிடையாது. உயர்கல்விக்கு வந்துட்டு தலைமை யார் அப்படின்னாக்கா பல்கலைக்கழக மானியக்குழு தான். பல்கலைக்கழக மானியக்குழு தான் எப்படி ஒரு மாணவருக்கு பாடத்திட்டங்கள் இருக்க வேண்டும், ஒரு மாணவருக்கு எத்தனை மணி நேரம் வகுப்பு எடுக்க வேண்டும், ஒரு மாணவருக்கு எந்தெந்த மாதிரியான பாடத்திட்டங்களை வகுக்க வேண்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க தான் வகுத்து நம்ம கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அதே போன்றுதான் ஆசிரியர்களுக்கு எவ்வளவு ஊதியம் வழங்க வேண்டும் அப்படின்ற தீர்மானங்களையும் வந்து உயர்கல்விக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பல்கலைக்கழக மானியக்குழு தான் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது அந்த பல்கலைக்கழக மானியக்குழு அறிவிக்கப்பட்ட சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 57,700. அந்த 57,700 தான் இவங்க எங்களுக்கு சம்பளமா கொடுக்கணும். இவங்க தனிப்பட்ட முறையில தமிழக அரசினுடைய கொள்கை முடிவு அல்லது வந்து எங்களுடைய நிர்வாக சிக்கல் இதனை கருத்தில் கொண்டு எங்களுடைய சம்பளங்கள் வந்து ஊதியங்கள் வந்து எங்களுக்கு மறுக்கப்படுகிறது அப்படின்றத நான் சொல்றேன். அதே மாதிரி பக்கத்துல உள்ள பாண்டிச்சேரி மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 45,000 அளவுக்கு 40,000 அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஊதியம் உயர்த்திருக்காங்க. நம்ம தமிழகத்திலே எங்களை மாதிரி கௌரவ விரிவுரையாளரா பணியாற்றக்கூடிய சட்டக்கல்லூரியில பணியாற்றக்கூடியவங்களுக்கு 30,000 கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரே வேலை தான் செய்யறோம். அவ்வளவு மற்ற மாநிலங்கள்ல கர்நாடகா போன்ற மற்ற மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன சேலரி கொடுத்துருக்குதோ அதுல இருந்து ஒரு 5,000 10,000 குறைத்து இப்படிதான் வழங்குறாங்களே தவிர இப்படி ஒரு அடிமாட்டு சம்பளம் யாருக்கும் வழங்குறது கிடையாது.
இல்ல, அப்ப பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய விதிமுறைகளை அவர்கள் வகுத்திருக்கக்கூடிய விஷயங்களை வந்து உயர்கல்வித்துறை பின்பற்றுகிறதா பின்பற்றல, என்ன சொல்ல வரீங்க அப்ப?
அதனால யூனிவர்சிட்டி கிராண்ட் இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழக அரசு வந்து ஊதியங்களை தவிர மற்ற விஷயங்கள்ல ஃபாலோ பண்றாங்க. அதாவது ஊதியம் கொடுக்கறதுல மட்டும் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்றல. ஆனா வேலையை மட்டும் 16 மணி நேரம் எவ்வளவு நேரம் வேலை வாங்கணுமோ அதை வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன சொல்லுதோ, பல்கலைக்கழக மானியக்குழு என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில வேலை வாங்குறாங்க.
அதுல ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஊதியத்தில் மட்டும் மறுக்கப்படுது. ஆமா, ஊதியத்தில் மட்டும் மறுக்கப்படுது.
ஓகே, இப்போ முக்கியமா ஆக்சுவலி நீங்க இன்னொரு விஷயத்த பண்றீங்கன்னு கேள்விப்பட்டோம். என்னன்னா, கௌரவ விரிவுரையாளர்களுக்கான தகுதி தேர்வை வந்து நீங்க வந்து எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஏன் எதிர்க்கணும், என்ன காரணம் ஆக்சுவலி?
கௌரவ விரிவுரையாளர்கள் யார் அப்படின்றத உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன் சார். கௌரவ விரிவுரையாளர்கள் குறைந்த சம்பளத்தில் பல ஆண்டு காலமாக கல்லூரியை நம்பி, உயர்கல்வித்துறையை நம்பி, தமிழக அரசை நம்பி, பல்வேறு அரசியல் கோரிக்கைகளை நம்பி வேலை செய்து கொண்டிருக்கிற மனிதர்கள், ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்கள் பல ஆண்டு காலமாக அரசுக்கு உழைத்தவர்கள். அரசுக்கு உழைத்த கௌரவ பேராசிரியர்களால அரசுக்கு வந்த வருவாய் ஏராளம். இவ்வளவு தூரம் உழைத்து கொடுத்த நாங்க உழைச்சு கொடுத்துட்டு உங்களுக்கு சேவை பண்ணிட்டு என்னுடைய வயது வந்த காலங்கள்ல, மூத்த காலங்கள்ல என்னை தூக்கி அப்படியே வந்து கிள்ளுக்கிற மாதிரி தூக்கி எரிஞ்சுட்டா நான் எப்படி அடுத்த வேலையை நம்பி போவேன்? எனக்கு வேற வழி என்ன இருக்கு? எங்களுக்கு என்ன நீதி?
நான் என்ன வந்து தனியார் கல்லூரிக்கு வேலை பார்த்தேன்னா, அரசு கல்லூரிக்கு இத்தனை ஆண்டு காலமாக ஏழை மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு பாடம் எடுத்து பல ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கிய எங்களுக்கே இந்த நிலைமைன்னா நாளைக்கு வரக்கூடிய மாணவ சமுதாயத்துக்கு என்ன நிலைமை?
ம்.
ஆக நாங்க தேர்வை எதிர்க்கல, தேர்வு வைக்கக்கூடிய முறையை தான் நாங்க எதிர்க்கிறோம். எங்களுக்கு தேர்வு வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
நாங்க இத்தனை ஆண்டு காலம் பணி, கிட்டத்தட்ட 15-20 ஆண்டு கால பணியில எல்லாமே இன்னும் பர்மனெண்ட் ஆகாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு தேர்வு வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து செட்டு, நெட்டு, PhD எல்லா தகுதி தேர்வும் ஆல்ரெடி பெற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேர்வு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேர்வு முறையானது பணியினுடைய அனுபவத்தில் இருந்தா நியாயம். இப்ப புதுசா நீங்க ஆளை எடுத்துட்டீங்கன்னா எங்களை வஞ்சிக்கிற மாதிரி இருக்கு. இது சம்பந்தமா நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்கிறாங்க, எங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறாங்க. அதனால இந்த முறைமை மிகவும் தவறு. இது அரசுக்கு எங்களுடைய பெரிய வேண்டுகோளாக நாங்க வைக்கிறோம். எங்களுக்கு வந்து கருணை அடிப்படையில கவர்மெண்ட் ஆர்டர் 56 அடிப்படையில இவ்வளவு ஆண்டு காலம் உழைத்த எங்களுக்கு, அரசு கல்லூரிக்கு உழைத்த எங்களுக்கு, உயர்கல்வித்துறைக்கு உழைத்த எங்களுக்கு, தமிழக மக்களுக்காக உழைத்த எங்களுக்கு தயவு கூர்ந்து இந்த அரசானது எங்களை வந்து பணி வரன்முறை செய்து எங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றிட நாங்க மிகவும் மிகவும் தாழ்ந்து கேட்டுக்கிறோம். நாங்க
தாழ்மையா நீங்க கேட்கறீங்க. அப்படி தாழ்மையா கேட்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்கிறது என் கருத்து. பட் இன்னொரு விஷயம் நான் கேட்க விருப்பப்படுறேன். என்ன அப்படின்னா, கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடம் நடத்துறதை தாண்டி வேற என்ன ஒர்க் கொடுக்குறாங்க, வேற என்ன மாதிரி வேலை நீங்க பாக்குறீங்க ஆக்சுவலி?
கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பாடம் நடத்துவது மட்டும்தான் பிரதான பணி. ஆனா நிரந்தர பேராசிரியர்களுக்கு ஒரு சில பேராசிரியர் பெருமக்களுக்கு இதர பணிகள் கொடுத்திருப்பாங்க. எப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி NCC, NSS coordinator, இந்த கூட்டுறவு பண்டகசாலையை மெயின்டைன் பண்றது, அதுக்கப்புறம் மற்ற மற்ற இதர பணிகள், மாணவர் படை, இந்த மாதிரியான இதர பணிகள் கொடுக்கப்படும்.
சரி.
ஆனா கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி துறையில வந்து மாணவர்களுக்கு வந்து யூனிவர்சிட்டியினுடைய வெப்சைட்ல அப்லோட் பண்ற ஒர்க்கு, நான் முதல்வன், நான் புதல்வன், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய கல்வி உதவித்தொகை, இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே கௌரவ பேராசிரியர்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நிரந்தர பேராசிரியர்கள் வந்து முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிறைய அவங்களுக்கு வந்து ஒர்க் லோடு இல்லையான்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க வந்து கௌரவ விரிவுரையாளர்களுக்கு நிறைய வந்து சம்பளம் இல்லாம இருக்காங்க.
ம்.
ஸோ எக்ஸாம் டியூட்டி பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் சம்பளம் வரும் அப்படின்ற அடிப்படையால அவங்க நிறைய உதவிகள் அவங்களும் கௌரவ பேராசிரியர்களுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. பேராசிரியர் பெருமக்கள் கண்டிப்பா செய்யறாங்க. ஆனா அவர்களுக்கு நிகரான ஊதியம் எங்களுக்கு கிடைப்பது இல்லை, அவர்களுக்கு நிகரான மரியாதை எங்களுக்கு கிடைப்பதில்லை, அவர்களுக்கு நிகரான மருத்துவ விடுப்போ, அவர்களுக்கு நிகரான மருத்துவ செலவினங்களோ அடுத்தது எந்த விஷயங்களும் எங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது.
ம்.
இதை நாங்க வந்து ஆணித்தரமா சொல்றோம். இது அவர்களுக்கே தெரியும் எங்களுடைய நிலைமை என்னன்னு. ஒரே பணியை செய்யறோம், ஒரே இடத்துல செய்யறோம். ஆனா பட் எங்களுக்கு அவங்களுக்கு நிகரான மரியாதையும் மதிப்பும் ஊதியமும் கிடைக்கிறது இல்லைன்னும் போது அதுல எவ்வளவு மன வருத்தம் இருக்குன்னு பாத்துக்கோங்க. எங்களுடைய குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டப்படும்னு பாத்துக்கோங்க சார்.
நீங்க tamilnadu முழுக்க எத்தனை பேர் சார் இருக்கிறீங்க? tamilnadu முழுக்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஏன் இவ்வளவு பேர் இருக்கீங்க அப்படின்னும் போது
tamilnadu முழுக்க tamilnadu முழுக்க 7300 கௌரவ பேராசிரியர்கள் வேலை பார்க்குறோம் சார்.
இப்ப 7300 பேர் இருக்கீங்கல்ல, 7300 பேர் இருந்துமே கூட ஏன் உங்களால ஒரு ஆளுங்கட்சியினுடைய ஒரு கவனத்தை, ஒரு ஈர்ப்பை உங்களால பெற முடியல?
கிட்டத்தட்ட
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அப்ப? ஏன் எல்லாரும் ஒற்றுமையா இல்லையா அப்ப இதுல?
இல்ல சார், ஒற்றுமையா இருக்கிறாங்க. அவரவர்களுக்கு அவருடைய குடும்பம் முக்கியமாப்படுது. இப்ப நான் பேசுறேன், நான் வந்து எனக்கு குடும்பம் இல்லாம பேசல. நான் வந்து பேட்டி கொடுத்து அதன் மூலியமா வந்துட்டு அல்லது போராட்டத்துக்கு வந்து அதன் மூலியமா எனக்கு வேலை போச்சுன்னா கஷ்டப்பட போறது, கடினப்பட போறது என்னுடைய குடும்பம் தான். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த பயம் இருக்கு. அந்த பயம்னா எப்படின்னா, அரசை எதிர்த்து நம்ம எப்படி கேள்வி கேட்கறது, அரசை எதிர்த்து நம்ம எப்படி ஒரு போராட்டம் பண்றது, அரசை எதிர்த்து நம்ம எப்படி ஒரு அறிக்கை விடுறது, கஷ்டமா இருக்கு. வேலையை விட்டு எடுத்துட்டாங்கன்னா என்னுடைய குடும்பம் என்ன பண்ணும்? நான் வந்து என்ன மேல பெரிய நிலத்து வந்தாரா? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கடினப்பட்டு சாதாரண குடும்பத்துல இருந்து வந்து அரசுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மேல அந்த அரசு வந்து நடவடிக்கை எடுத்துச்சுன்னா அவங்களால தாங்க முடியாது. அதனாலதான் சார் 7000 பேரும் ஒரு இடத்துல குமிய முடியாது. காரணம் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய குடும்ப சூழ்நிலை. அதாவது காரியமா வீரியமா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இங்க காரியம்தான் முக்கியம். வீரியப்பட்டாக்கா நாங்க எங்களுடைய லைஃப் தான் சார் வீணாகும். இப்ப எனக்கே நான் பேசிட்டு இருக்கேன், நாளைக்கு வந்து என் மேலேயே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா என்னுடைய குடும்பம் கஷ்டப்படும்ன்றத சாருக்கு நல்லா தெளிவா நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அவ்வளவு கொடுமைக்கு நாங்க ஆளாக்கப்படுறோம்.
நீங்க சொல்றத புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயம் நீங்க வைக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து முக்கியமான உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் என்னன்னு கருதுறீங்க? அதை லிஸ்ட் அவுட் பண்ண முடியுமா?
எங்களுக்கு வந்து இந்த அரசால முடியாதது யாராலையுமே முடியாது. அரசு தான் எங்களுக்கு செவி சாய்க்கணும். அப்படி அதன் அடிப்படையில எங்களுக்கு குறைந்தபட்சம் அரசு பல்கலைக்கழகங்கள் அல்லது பல்கலைக்கழக மானிய குழுவால் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியமாக 57,700 ரூபாயில எங்களுக்கு ஒரு 50,000 எங்களுக்கு சம்பளமா கொடுத்து எங்களை வந்து ஒர்க் பண்ண சொன்னாங்கன்னா அட்லீஸ்ட் இந்த பர்மனெண்ட் ஆகிற வரைக்கும், நீங்க நடத்துற தேர்வுகள்ல தேர்வாகிற வரைக்கும் எங்களுக்கு வாழ்க்கை வந்து கொஞ்சம், அதாவது நல்லபடியா போலனாலும் கொஞ்சம் கடினப்படுற சூழ்நிலை எங்களுக்கு உருவாகாது. அதனால எங்களுக்கு வந்து பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய பரிந்துரையின் பேர்ல உள்ள ஊதியத்தை எங்களுக்கு வழங்க வேண்டும், முதல் கோரிக்கை.
புரியுது.
இரண்டாவது கோரிக்கை, எங்களுக்கு வந்து பணிக்காலங்கள்ல நாங்க இறந்து போனா எங்க குடும்பங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து அரசு வேலை வந்து கொடுக்கணும். அது எந்த அளவுல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவங்களுக்கு ஒரு அரசு வேலை கொடுக்கணும். இப்ப எங்களுடைய கௌரவ பேராசிரியர்கள் நிறைய இறந்து போனாங்க, அவங்க குடும்பம் இன்னைக்கு அனாதையா நிக்குது, அவங்களுக்கு யாரும் ஆதரவு கிடையாது.
ம்.
அந்த விஷயம் அதனால வந்து பணியில இறக்குறவங்களுக்கு அந்த பணி பாதுகாப்பு இல்லாம இருக்கிறதால ரொம்ப கடினப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு நிவாரண நிதியா ஒரு 10.
இல்ல, அது பேராசிரியர்களுக்கு அந்த மாதிரி ஒரு சலுகை இருக்குதா நீங்க சொல்ற மாதிரி?
கண்டிப்பா இருக்கு சார், கண்டிப்பா இருக்கு. அவங்க பணியின் போது இறந்தா அவங்களுக்கு வந்து இழப்பீடு உண்டு, எங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ அதனால பணியில் இருக்கக்கூடிய பேராசிரியர் இறந்தா, கௌரவ பேராசிரியர் இறந்தா அவங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றது இரண்டாவது கோரிக்கை.
ஓ!
மூன்றாவது கோரிக்கை, நிரந்தர பேராசிரியர்களுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கு மருத்துவ விடுப்பு, மருத்துவ காப்பீடு எங்களுக்கு வேணும்.
ம்ஹ்ம்.
இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயங்கள் எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப தேவையாப்படுது. அதுக்கப்புறம் மூணாவது,
கட்டாயம்.
கௌரவ பேராசிரியர்களுக்கென நிரந்தர பேராசிரியருக்குரிய மரியாதை வழங்கப்பட வேண்டும். அந்த மரியாதையில வந்து பாத்தீங்கன்னா கௌரவ பேராசிரியர்கள் ஒரு கிள்ளுக்கரைகளாக நடத்தப்படுகிறார்கள். மரியாதை குறைவாக இருக்கிறது. இந்த சமூக நீதி ஆட்சியில கௌரவ பேராசிரியர்கள் மரியாதை குறைவாக நடத்தப்படுகிறார்கள். அனைத்து அரசு கலைக்கல்லூரிகள்லையும் நான் சொல்றேன், பொதுவாகவே நான் சொல்றேன். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. யாருக்கும் வந்து அவங்க அவங்களோட உள்குமுறல்களை சொல்ல முடியல. ரெண்டாவது, எங்களுடைய மகளிர் குழுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகளிர் பேராசிரியர் பெருமக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகப்பேறு விடுப்பு வழங்கணும். மகப்பேறு விடுப்பை மறுக்கிறது எவ்வளவு பெரிய மகப்பேறு விடுப்பே கிடையாது.
ஓ, அதுவும் கிடையாதா உங்களுக்கு?
எவ்வளவு பெரிய சமூக அநீதின்னு பாருங்க.
ஓகே.
மகப்பேறு விடுப்பு இல்லாம ஒரு பேராசிரியர் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அநீதி நடக்குது அப்படின்னு பாருங்க.
இல்ல, இது இயல்பா எல்லாத்துக்குமே கொடுக்கதானே செய்வாங்க.
அதனால பல ஆண்டுகளாக இதுல
மகப்பேறு விடுப்பு கூட கிடையாதா இதுல?
மகப்பேறு விடுப்பு கிடையாது சார், 100% கிடையாது.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு.
ஆமா சார், மகப்பேறு விடுப்பு
ஆக்சுவலி 21க்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களுடைய நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்களா? உங்களை பத்தி பேசியிருந்தாங்களா அவங்க?
கண்டிப்பா கொடுத்திருந்தாங்க சார். அந்த தேர்தல் அறிக்கையில வந்து தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து பணி வரன்முறை செய்யப்படுவார்கள் அப்படின்ற கோரிக்கையை அவங்க கொடுத்திருந்தாங்க. நாங்க அதை நம்பி ஓட்டு போட்டோம், எல்லாமே மகிழ்வா இருந்தோம்.
ஓகே.
ஆனா வந்து 3.5 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. கௌரவ விரிவுரையாளர்கள் ரொம்ப கொடுமையிலே தான் வாடிட்டு இருக்காங்க. கௌரவ விரிவுரையாளர்களுடைய நிலை ரொம்ப மோசமா இருக்கு.
நீங்க சொல்றதை கேட்கும்போது ரொம்பவே உண்மையிலேயே மன வருத்தம் அடைகிறது. அதே சமயம் அரசும் இதுல செவிமடுத்து, ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும், சமூக நீதி ஆட்சியில மாணவருடைய வளர்ச்சிக்கு ஆதாரமாக திகழக்கூடிய உங்களை போன்ற பேராசிரியர் பெருமக்களுக்கு நிச்சயம் ஒரு கேடு நடக்கக்கூடாது அப்படிங்கிறது அனைவருடைய எண்ணமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழக அரசு இதற்கு எது போன்ற பதிலை கொடுக்க போகிறார்கள் என்று. எங்களுக்காக வருகையும் கருத்துக்களையும் நேற்று வாயிலாக அளித்ததற்கு மிக்க நன்றி திரு முனைவர் மணிகண்டன்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.